Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் சவால் விட்டு சொல்கிறேன். இதை கேட்ட இன்னும் பதினைந்து நிமிடத்திற்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு, உனக்கான வாக்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மூன்று முறை பதிவு செய்து நான் சொல்வதை கேள். இந்த வாழ்க்கை அற்பமானது என்று மட்டும் எண்ணிவிட வேண்டாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கை மிக மிக அரிதானது. இந்த வாழ்க்கை பயணத்தை நீ அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த பயணத்திற்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்ததல்ல. உனது வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்தது அல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது ஒன்று. அப்படி அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் இப்பொழுது நீ நடந்து கொண்டிருக்கிறாய். உனது வாழ்க்கையை தீர்மானிக்கப்பட்டது என்பதை புரிந்து உணர்ந்து கொண்டால் உனது வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பது உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். புரிகிறதா என் செல்லமே? அந்த தெளிவு உனக்கு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதையும் ச சற்று நேரத்தில் புரிந்து கொள்வாய். ஆனாலும் இதை பலரும் புரிந்து கொள்வதில்லை. சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை. ஏற்கனவே திட்டமிட்ட உனது வாழ்க்கையின் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம், கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படலாம், நிறை குறைகள் ஏற்படலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் யுத்தகலம் போல் இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். நம் வாழ்க்கையே யுத்தமாயிருக்கிறது என்றும் வேதனைப்படலாம். கவலைப்பட வேண்டாம். உன்னையும் உன்னுடைய வாழ்க்கையையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? சவால் விட்டு சொல்கிறேன், உனது வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் உன் சாயப்பா நான் எடுத்துக்கொள்கிறேன். உனது பயணத்தை நான் இலவாக்கி இலகுவாக்கி தருகிறேன். கவலைப்பட வேண்டாம். நல்லதொரு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. அந்த சமயத்தில், எந்த சமயத்தில் உனக்கான பிரச்சனைகள் வரும் சமயத்தில் துவண்டு போகக்கூடாது. அவற்றை தைரியமாக <clears throat> சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய்ய கற்றுக்கொள். ஏன் பயப்படுகிறாய்? பிரச்சனைகளை பார்த்து பார்த்து நீ பயந்து ஓடினால் அது இன்னும் உன்னை வேகமாகத்தான் உன்னை துரத்தி கொண்டு உன் பின்னாடியே வரும்.
ஒருத்தரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். தினமும் நீ அதை பார்த்திருப்பாய், உன் கூடவேயும் இருப்பார்கள் அவர்கள். அவர்க்கெல்லாம் பயந்து விடக்கூடாது. அதேபோல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவரை எல்லோர் மீதும் சந்தேகமும் படக்கூடாது. புரிகிறதா? எங்கோ பிரச்சனை நடக்கிறது, யாரோ ஏமாற்றப்படுகிறார்கள் என்றால் உடனே அவர்கள் நம்மை ஏமாற்றி விடுவார்களா, நம் தங்கை நம்மை ஏமாற்றி விடுவாளா, நம்முடைய அப்பா நம்மை ஏமாற்றி விடுவாரா, நம் உறவினர்கள் நம்மை ஏமாற்றி விடுவார்களா என்று எல்லோரிடத்திலும் சந்தேகமே வேண்டாம். கவலைப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. நீ நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்வில் இருந்து விலகும்படி அவர்கள் தீய செயல்களே அதை செய்துவிடும். புரிகிறதா? ஆகவே கவலைப்படாதே. உன்னோடு இருக்கும் பட்சத்தில் அவன் கெடுதல் உனக்கு நினைத்தான் என்றால் அதை மற்றவர்கள் பார்த்து அந்த கெடுதல் எல்லோருக்கும் தெரிந்தபடி அவனே உன்னை விட்டு விலகிச் சொல் சென்று காலம் அப்படி அமைத்துவிடும். புரிகிறதா? சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போக வேண்டும். நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற நிலையிலிருந்து மாற்றம் அடைந்து கொள். இந்த சூழ்நிலை உன்னை பேச விடாது. அமைதியாக போய் சொன்னால் அமைதியாக இருந்துவிடு. அந்த நேரத்தில் நீ ஏன் சத்தம் போட்டு பேசி எல்லோரையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்றால் நீதான் அந்த இடத்தில் அசிங்கப்படுவாய். சூழ்நிலைக்கேற்றவாறு சரி சரி நான் போகிறேன், நான் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்பக்குவம் வேண்டும். எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்துக்க வேண்டாம் அப்பா, நான் உன்னை எப்பொழுது எங்கே சந்திக்க வேண்டும் என்பது எனக்கு சாயப்பா சொல்லித் தருவார் என்பதை என்னை மனதார நினைத்து கொண்டு நீ அந்த இடத்தில் இருந்து நகன்று விடு, நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்பப்படுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தான் தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது பெரிய பேரிழப்புக்கு போய் உன்னை அது பேரிழப்பாக வழி செய்துவிடும். புரிகிறதா? இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். இந்த மாதிரியான சூழ்நிலையை நீ உருவாக்கிக்கொள். கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளியே வராது. முடிவு நீ ஏற்கும் பக்க பக்குவத்தில் உள்ளது. மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கும் சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயை எதிர்கொள்ளச் சிறந்தது. புரிகிறதா? வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயாவை வெல்வதாகும், மாயையின் லீலைகளை வெல்வதாகும். ஆகவே உனக்குள் நல்லதொரு சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சு சுழல விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. புரிகிறதா? உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இதுவே வினையை அறுத்துவிடும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ கற்றுக்கொள். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். நான் இவையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், தயவு செய்து இயல்பு ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். உனக்கு பிறர் உன்னால் படும் வேதனையை உனக்கு வினையாக தொடர்ந்து பிறகு நீ மாயையிலே சிக்க வைத்துவிடும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமை, நிதானம் நிச்சயமாக தேவை, அவசியமாக அதையெல்லாம் தேவை. இதை விட மிக மிக பெரியது என்ன தெரியுமா? சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் எந்த ஒரு இடத்திலும் பிரச்சனையை இலகுவாக வென்று விடுவான். புரிகிறதா? அந்த சகிப்புத்தன்மை அவனது வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி பல மாயைகளை வெற்றி கொள்ள வழிவகுக்கும். இதைத்தான் உன்னிடத்தில் சவால் விட்டு சொல்கிறேன் என்றேன். இதை கேட்ட பதினைந்து நிமிடத்திற்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு அருள்வாக்கும். நீ எல்லா வளங்களையும் செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழப்போகிறாய் என்று மனதார உன்னை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்குத்தான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.